அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Heavenly Manuel. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். சுத்தம் ஆரோக்கியத்தின் அடிப்படை. தனி மனித சுத்தம் அதை தவறாமல் செய்திடு. மண்ணியான தூய்மையால் மண்ணுலகை மாற்றிடு. சுத்தமில்லா இடந்தோறும் சுகாதாரம் பெருகிடு. சுத்தம் என் கடமை என எண்ணிடு. சுத்தத்தை பேணி உலகையே மாற்றிடு. சுத்தம் சுகம் தரும் என்பது பழமொழி மட்டுமல்ல, அது ஆரோக்கியமான வாழ்விற்கு அத்தியாவசியமான ஒரு உண்மை. நம்மை சுற்றியுள்ள சூழல் சுத்தமாக இருந்தால் அது நமக்கு மகிழ்ச்சியும் மன அமைதியும் தரும். வீட்டை சுத்தமாக வைத்திருப்பதன் மூலம் கிருமிகள் மற்றும் நோய்களை தவிர்க்கலாம். தனிப்பட்ட சுத்தமும் மிக முக்கியம். தினமும் குளிப்பது, அடிக்கடி கைகளை கழுவுவது போன்ற பழக்கங்கள் ஆரோக்கியத்திற்கு உதவுகின்றன. சுத்தம் என்பது நம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு நேரடி தொடர்பு கொண்டது. சுத்தமான காற்று, நீர் மற்றும் சூழல் நம்மை புத்துணர்ச்சியுடனும் சுறுசுறுப்புடனும் வைத்திருக்கும். ஒரு சுத்தமான சூழல் நோய்கள் பரவுவதை தடுக்கிறது. சுத்தமான பழக்க வழக்கங்கள் நம் வாழ்நாளை நீட்டிக்கவும் உதவும். ஆரோக்கியமான வாழ்விற்கு சுத்தம் மிக அவசியமானது. நன்றி.